இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவு நாளான இன்று டிசம்பர் இருபத்தி எட்டு ஒரு வருடம் ஆகிறது. அவரின் நினைவாக ஒரு நினைவஞ்சலி பாடல் பாடலாசிரியர் என் சண்முகராஜா எழுதி இயக்கியிருக்கிறார். வெளியிடுவதற்காக திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை அணுகி அவர்கள் இன்று வெளியிட்டு சிறப்பாக உள்ளது பாடல் என்று தெரிவித்தார். அந்த பாடலை நீங்களும் கேட்டு அவரும் நினைவுகளை போற்றும் விதமாக இருக்கும் என்று இந்த பாடல்களை வெளியிடுகிறோம். இந்த பாடல் ஆல்பமாக வெளியிட்டுள்ளோம். இந்த ஆல்பம் பாடல் முழுவதும் அழுக்கு வேட்டி யூடியூப் சேனலில் முழுவதும் பார்க்கலாம். நல்ல மனிதர், வாழ்ந்த காலத்தில் பல பேருக்கு பல உதவிகளை செய்துள்ள மா மனிதர். அவர் எத்தனையோ ஏழை எளியோர்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து இன்றும் அவர்களுக்கு பெரிய உதவியாக இருந்துள்ளது. மக்கள் மனதில் என்றும் வாழும். இன்று அந்த இடத்தை கோவிலாக அனைவரும் ஒரு நாளுக்கு இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் வரை சென்று வணங்கி வருகின்றனர். இது அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய விஷயம் அல்ல. எத்தனையோ மனிதர்கள் இருந்தோம், வாழ்ந்தோம், சென்றோம் என்று இருந்த பொழுதிலும் இவருக்கு கிடைத்த அவருடைய நல் உள்ளங்களுக்கு கிடைத்த பொக்கிஷம்தான் விஜயகாந்த் அவர்களின். இன்றும் தினமும் அங்கு செல்பவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அங்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெறுகிறது. நான் சென்ற பொழுது ஒரு காலேஜ் படிக்கும் பெண்மணி வந்து அங்கு வணங்கிவிட்டு சென்றார். கேட்டேன், என்னம்மா இங்கே பார்க்க வந்திருக்க? பார்க்க வரவில்லை, வேண்டுதலுக்காக வந்தேன். இவ்விடம் வந்து வேண்டிக் கொண்டு நான் எக்ஸாம் எழுதினேன், சிறப்பாக இருந்தது என்று கூறினார். இது உண்மையிலே கேட்பதற்கு மிகவும் ஒரு அரியதாக இருந்தது. நாங்கள் செல்லும் பொழுது கேப்டன் அவர்களின் நண்பருமான நடிகர் திரு ராஜேந்திரநாத் அவர்களும் வந்து வணங்கினார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இந்த முதலாம் ஆண்டு நினைவு நாளில் குரு பூஜை நடைபெறுகிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்காக இந்த பாடல் வெளியிடுவதற்கு நானும் ஒரு உறுதுணையாக இருந்தது எனக்கு மிகவும் மன நிறைவு தந்தது. அன்னியார் என்று அழைக்கப்படும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த ஆல்பத்தை வெளியிட்டதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். அவருடன் திரு எல் கே சுரேஷ் அவர்களும் இருந்தார். பிறகு திரு பார்த்தசாரதி அவர்களும் இருந்தார். உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த பாடலை நீங்களும் கேட்க வேண்டும். நன்றி. பாடல் ஆரம்பம். என்றும் கேப்டன் நினைவில்.
சொர்க்கத்தில உனக்குத்தான் வசதியா இருக்குதா, இல்லைன்னா பூமிக்கே திரும்பிடு ராசா. சொர்க்கமோ உனக்குத்தான் நிம்மதிய கொடுத்ததா, இல்லைன்னா வீட்டுக்கே வந்திடு ராசா. நல்லோருக்கும் முன்னோருக்கும் சோறு போட போனீரோ, தேவருக்கும் தூதருக்கும் வாரி தர போனீரோ. நல்லோருக்கும் முன்னோருக்கும் சோறு போட போனீரோ, தேவருக்கும் தூதருக்கும் வாரி தர போனீரோ. நன்றி கட்ட சாமிகளை நலம் பார்க்க போனீரோ. சொர்க்கத்தில உனக்குத்தான் வசதியா இருக்குதா, இல்லைன்னா பூமிக்கே திரும்பிடு ராசா. சொக்க தங்கம் உன் முகத்தை எப்போ இனி பார்க்க போறோம், சொக்க வைக்கும் உன் சிரிப்ப எப்போ இனி கேட்க போறோம். சொக்க தங்கம் உன் முகத்தை எப்போ இனி பார்க்க போறோம், சொக்க வைக்கும் உன் சிரிப்ப எப்போ இனி கேட்க போறோம். ஏழு சன உன்னை நினைச்சு ஏங்கித்தான் கிடக்குதையா, உனக்குன்னு இந்த மக்கள் உசிர விட இருக்குதையா. தரும தாய் ஒண்ணு தனிமையில தவிக்குதையா, தரும தந்தையென உன் பேர நினைச்சதையா. எங்க குலசாமியே நீங்க எங்க மனசுல வந்து நீங்க பொறக்க வேணும் இந்த புள்ள வயத்துல. எங்க குலசாமியே நீங்க எங்க மனசுல வந்து நீங்க பொறக்க வேணும் இந்த புள்ள வயத்தில இந்த புள்ள வயத்தில சொர்க்கத்தில உனக்குத்தான் வசதியா இருக்குதா? இல்லைன்னா பூமிக்கே திரும்பிடு ராசா. சொர்க்கமோ உனக்குத்தான் நிம்மதிய கொடுத்ததா? இல்லைன்னா வீட்டுக்கே வந்துடு ராசா. நல்லோருக்கும் முன்னோருக்கும் சோறு போட போனீரோ, தேவருக்கும் தூதருக்கும் வரித்தர போனீரோ, நன்றி கட்ட சாமிகளை நலம் பார்க்க போனீரோ. சொர்க்கத்தில உனக்குத்தான் வசதியா இருக்குதா? இல்லைன்னா பூமிக்கே திரும்பிடு ராசா. இல்லைன்னா வீட்டுக்கே வந்துடு ராசா.
கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு பாடலாசிரியர் தர்மராஜன் ஆகிய நான் நான் வந்து என்ன பண்ணேன், ஒரு நினைவஞ்சலி பாடல் ஒன்று எழுதி இன்னைக்கு நம்ம கேப்டன் கோயிலில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். அந்நியார் அவர்கள் கையால் வந்து நம்ம இன்னைக்கு பாடலை ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த பாடல் வந்து கேப்டன் அவர்களை இழந்து ஓடும் இதயங்களுக்காக இந்த பாடல் சமர்ப்பணம் செய்யப்படும். அதனால் அழுக்குவேட்டு யூடியூப் சேனலில் இந்த பாடலை கேட்டு எல்லாரும் நேற்று கேட்டிருக்காங்க. வீடியோ வந்து அவங்களுக்கு அனுப்பப்பட்டது. அதை கேட்டுட்டு பாடல் வரிகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த பாடலை கேட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டாவது இந்த பாடல் வந்து கேப்டன் ஐயா அவர்களுக்காகவே எழுதப்பட்ட மாதிரி இருக்கு, அவர்கிட்ட எழுதியிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சுதீஷ் சார் அவரும் இந்த வீடியோவை தாங்க பார்த்தாங்க. அவர் எம்எல்ஏ பார்த்தசாரதி சார் அவங்களும் எல்லாம் பார்த்துட்டு பாடல் ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்காங்க, மறைஞ்சிருக்காங்க. ஆனால் தனித்துவமான ஒரு தலைவன் யாருன்னு கேட்டால் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து சமாதி கிடையாது, இது ஒரு நினைவு சின்ன மாதிரியே ஆயிடுச்சு. இது ஒரு ஆலயம் அப்படின்னு இருக்கும். நானே அப்பப்போ வாரத்துக்கு ரெண்டு தடவை இங்கே வந்து சாமி கும்பிட்டு போயிட்டு இருக்கிறேன். கூட ஹ- ஹரிகுமார் சாரு நண்பர், புகழேந்தி சார் இவர் இவர் நம்ம நண்பர், கடலாடுங்க சுரேஷ்குமார் இவர் தம்பி இங்கே வாங்க. நம்ம நாங்கள் எல்லாரும் டீம் ஒர்க்காக சேர்த்து இந்த பாடலை வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். வந்து அழுக்குவேட்டு யூடியூப் சேனல் தயாரிப்பில் அழுக்குவேட்டு யூடியூப் சேனலில் வந்து நாங்கள் வெளியிடுறோம். வர இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு அழுக்குவேட்டு யூடியூப் சேனலில் ரிலீஸ் ஆகும்.